Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பேக்ரவுண்டை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த வருஷமும் ஒரு பெஸ்ட் கொடுக்கணுன்றதை பெஸ்ட்டான இடத்த தான் வந்துக்கிறேன். ஸ்ரீ ஜெய் கணேஷ் ஏஜென்சிஸ் sivakasi. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் நான் சொல்லி சொல்லி போதுமாக போச்சு வருஷம் வருஷம். அதாவது டைரெக்டாக வாங்குறதுக்கும் நம்ம இடத்துல வாங்குறதுக்கும் எந்த அளவு வித்தியாசம் இருக்குன்றது. ஸோ அண்ணா எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர். தெளிவாக கால் பண்ணி கேட்குறது, கணேஷ் கிராக்கர்ஸோட வீடியோ போட்டிங்களா, கணேஷ் கிராக்கர்ஸோட வீடியோ என்னாச்சு, இதுதான் என்னை போன வருஷம் போட்டு குடஞ்சிட்டாங்க.
உடஞ்சிட்டாங்க.
ஆனால் நல்லா இருந்துச்சுண்ணே போன வருஷம் நம்ம வீடியோவோட சரி, மக்களுக்கு திருப்திகரமாக இருந்துச்சு.
ஆ ம் ம் இருந்துச்சு.
அந்த ப்ரைஸு, அது போக நம்ம கொடுத்த அந்த கிஃப்ட் பாக்ஸு எல்லாமே திருப்திகரமாக இருந்துச்சு. எல்லாரும் ஹாப்பி.
ஓகே.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வேறு லெவலில் மூவ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எப்படி வரணும்னு நம்மளுது வந்தோம்.
ஆனால் நம்மளது வரணும்னா sivakasi பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
ம் ஓகே
ஸ்ரீனிவாசா நகர்னு சொல்லி. ஆக்சுவலாக இந்த ஏரியாவுக்கு ஒரு ஆட்டோ இப்படி தான் வர மாதிரி இருக்கும், இல்லை பை வாக் இப்படி தான் வர மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே இன்னொரு விஷயம், நீங்கள் வரக்கூட தேவையில்லை.
ஸோ வரவங்க வந்துக்கலாம். இங்கே இருந்தால் ஆன்லைனில்.
இந்த இந்த ப்ரைஸ்க்கு அப்படியே ஆன்லைன் நீங்கள் வாங்கிக்கலாம். தைரியமாக நம்பி வாங்கலாம். என்ன காரணம்னா அத்தனை மக்கள் போன வருஷம் வாங்கினாங்க.
ஆமாம்,
கரெக்டான டயத்துக்கு சொன்ன டயத்துக்கு கொடுத்தாரு. ரெண்டு நாள் சொன்னார், ரெண்டு நாள் என் வீட்டுக்கே வந்து சேர்ந்துருச்சு. லாரி சைடில் வந்து வந்து சேர்ந்துருச்சுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ இன்னொரு விஷயம் ஒரு ஹிண்ட்டாக சொல்லிடுறேன். தீபாவளி நெருங்க நெருங்க, அதாவது ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் இருக்குன்னும் போது நீங்கள் ஆர்டர் பண்ணி கேட்குறது தப்பு. என்ன காரணம்னா இங்கே எல்லா பாக்ஸஸும் ரஷ் ஆயிரும், அனுப்ப முடியாது.
ரஷ் ஆயிரும்.
அதனால் முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. ப்ரைஸை ஒன்றும் அவ்வளோ உங்களுக்கு டிஃபர் வராது. ஓகேங்களா? ஸோ பெஸ்ட்டான ப்ரைஸ் எவ்வளோ பர்சன்ட் வரைக்கும் இந்த வருஷம் இதாகிருக்குண்ணே?
அதில் இந்த வருஷம் வந்து நார்மலாகவே ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ரேட் ஹைக் இருக்குது. என்ன காரணம்னா ரா மெட்டீரியல் வந்து ஒரு ஷார்ட்டேஜு, அப்புறம் வந்து நிறையா ஃபயர் ஒர்க்ஸ்லாம் ஆக்சிடெண்ட் ஆச்சு.
ஓகே
ஸோ இந்த திரி தயார் பண்ணுற கம்ப இது ஷார்ட்டேஜ் இருந்துச்சு. ஸோ நிறையா நிறையா ரா மெட்டீரியல் இதுனால எல்லாமே ஓரளவு ஒரு ten to twenty percent rate increase last இயரை விட இந்த வருஷம் பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாலாம் போகுது இல்லைல்ல.
பெருசாலாம் இல்லை, இல்லை இல்லை பெருசாலாம் இல்லை, ஒரு நார்மல் சின்ன ஒரு இன்க்ரீஸ் இருக்குது.
ரைட்,
பட் நம்ம நம்ம லாஸ்ட் இயர் கொடுத்த ப்ரைஸை பேஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டோம்.
அதனால தான் தேடி வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொன்றும் தெளிவாக ஸ்கிப் பண்ணால் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வருஷமும் நம்ம குழந்தைங்க சந்தோஷமாக விளாடணும், குழந்தைங்க மாதிரி நம்மளும் சந்தோஷமாக பட்டாசு வெடிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை எடுக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட சுற்றி முற்றி பார்க்குறீங்க, நியூ அரைவல்ஸ் ஆகட்டும் சரி, நமக்கு பிடிச்ச விதமான பட்டாசு ஆகட்டும் சரி, எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ பட்ஜெட் அப்படி தான். நீங்கள் நம்ம இடத்துல ஒரு இருபதாயிரரூவா ஸ்பெண்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை பேர் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா இங்கே ஒரு பதினோராயிரரூவா பன்னெண்டாயிரரூவாய்க்கு அந்த ரேஞ்ச் எடுத்துக்கலாம்.
பத்தாயிரரூவா
பத்தாயிரரூவா பாதிக்கு பாதி. ஓகேங்களா? அவர் வேலையே வந்துருச்சு. ஸோ என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்தலாம், பார்க்கலாமாண்ணே?
பார்க்கலாம், வந்துட்டோம்.
வீடியோக்குள்ளே வந்துட்டோம். கிட்டத்தட்ட இந்த வருஷம் என்ன நியூவாக வந்திருக்குன்னு நிறைய பேர் கேட்பாங்க.
கேட்பாங்க கண்டிப்பாக.
அதை நம்ம பார்த்தலாமா ஃபஸ்ட்டு?
நியூ வெரைட்டி தான் மக்களும் ரொம்ப விரும்புகிறாங்க.
ஓகே.
ஸோ அது எந்த மாதிரி வெரைட்டி இந்த வருஷம் வந்திருக்கு என்னன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா கதம்,
கதம் கதா.
இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு நியூ வெரைட்டி.
ஓகே,
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம புதுசாக வந்து red and green with crackling.
அந்த மாதிரி தான் வரும். பட் ஒரு கதம் மாடலில் இந்த வருஷம் நியூவாக வந்த ஒரு இது ஒரு வெரைட்டி.
கைக்கும் ஒன்றும் வராது, சேஃபாக இருக்கும்.
ஒன்றும் வராது, சேஃபாக வரும். நம்ம நல்லா இப்படி பிடிச்சிக்கலாம், குழந்தைகளும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இங்கே பார்த்தாக்கிறது
இங்கே பற்ற வைக்கணும்.
சூப்பர் கதம்.
நம்ம பார்க்க போகிறதுனா எல்லாருக்கும் பிடிச்ச I P L T shirt.
I P L T-shirt.
T-shirt பார்த்தீங்கன்னா இது வந்து ஐபிஎல் டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டீமோட டிஷர்ட் கொடுத்துருக்காங்க.
ஆஹா,
ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஒன்று, Mumbai Indians, Chennai Super Kings, Rajasthan Royals, Punjab, அஞ்சு டீமோட டிஷர்ட்டு கொடுத்துருக்காங்க.
சூப்பரு. ஆ, அப்பா. ஓகே,
அஞ்சு அஞ்சு விதமான ஷவர், அஞ்சு கலரில் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கும்.
அஞ்சு கலரில் டிஃப்ரெண்ட் கலர்ஸு நீட்டாக இருக்குது.
யா, இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு.
ஓகே, இது என்னது? பென்சிலு?
இது வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஷார்ட்டு. நான் டூ எயிட்டி எயிட் ஷார்ட், இரநூத்தி எண்பத்தெட்டு ஷார்ட்டு.
இது இல்லையா?
இதில் இரநூத்தி எண்பத்தெட்டு ஷார்ட்டு. இது கையில் வச்சு பிடிக்கிறது, ஒன்றும் ஆகாது.
ஆ, ஒன்றாகாது.
நம்ம பென்சில் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த எஃபெக்ட் தான் இருக்கும்.
சரி.
நீங்கள் பிடிச்சிங்கன்னா டப்பு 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 இந்த படத்துலலாம் அடிச்சாங்க பார்த்தீங்களா, மேலே போகும்ல, அதே ஷார்ட்டு தான்.
ஆஹா, ஆமாம், கையில் போய் மேலே போகுமே.
ஸோ இது டூ எயிட்டி எயிட் ஷார்ட்டு, எண்பத்தி எட்டு.
என்ன சொல்கிறீங்க? எத்தனை ஷர்ட்டு? இரநூத்தி. சூப்பரு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு
ஓகே, ஒன்று.
ஒரு piece.
Right right right.
Next பார்த்தீங்கன்னா line series, elephant series. இது வந்து ஒரு ஆமாம், இது வந்து நம்ம டூ இன் ஒன் ஃபங்க்ஷன், ஒரே இதில் ரெண்டு ஃபங்க்ஷன் வரும்.
Line series, elephant series.
இது வந்து த்ரீ இன் ஒன் ஃபங்க்ஷன், ஒரே இதில் ஆமாம் மூணு ஃபங்க்ஷன் வரும்.
Okay okay. எலிஃபண்ட் சைக்கிள் ஓட்டுற மாதிரி. சூப்பரு.
ஸோ இதெல்லாம் இந்த வருஷம் புதுசாக வந்த வரவுகள். இது வரவுன்னு பார்த்தா இந்த வருஷம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு இது என்னென்னா, அதாவது இதில் ஃபோரு இது புஷ்வானம் இருக்கும், கலர் புஷ்வானம்.
ம், ஓகே.
ஒரு டைம் பற்ற வச்சுட்டு நீங்கள் அப்படி வச்சிட்டிங்கன்னா போதும், ஒன் பை ஒன்னாக நாலு வந்து ஷோ ஆகும்.
ம், ஓ,
ஸோ அதில் இது ஒரு சின்ன சைஸு, ஃபோர் இன் ஒன்று.
ஃபோர் இன் ஒன்று ஆங்கிரி பேர்டு.
இதுவும் ஃபோர் இன் ஒன்று ஆங்கிரி பேர்டு.
ஆ,
இது த்ரீ இன் ஒன்று, ஒரு டைம் பற்ற வச்சிங்கன்னா மூணு டைம் ஷோ ஆகும்.
super. Four in one, four in one, three in ஒன்று.
so ஆமாம்
புதுசு புதுசாக நிறைய வந்திருக்கு மாட்டேங்குது இந்த வருஷம்.
ஆமாம். அது போக பார்த்தீங்கன்னா இது மெட்ரோ பஸ்ஸு. இந்த பஸ்லேயும் நீங்கள் ஒரு டைம் பற்ற வச்சிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக த்ரீ டைம்ஸு போதும், அதுவாக பற்றிக்கணும் பஸ்ஸு.
ஆ, இங்கே பற்ற வச்சா போதும், அப்படியே பற்றிக்கும் பஸ்ஸு. ஏன் வித்தியாச வித்தியாசம் வந்திருக்கு இந்த தடவை. பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு நிறையாவே இருக்குது. ஆ, ஓகே.
நிறையா இருக்குது.
அது என்ன பாம் பாம்?
பொம்மை நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வனிதாவோட இது பாம்பாம் ஐட்டம்.
ஓகே
இது நம்ம ஒன்றும் இல்லை, நார்மல் பிஜிலி ஐட்டம் தான். ஆனால் அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக பெரிய ஸ்டிக்கில் மிஷின் திரி போட்டு இருக்கும். So thirty pieces இருக்கும்.
okay,
இது வனிதாவோட புது வரவு.
ரைட் ரைட். ஆனால் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற பிராண்ட் வந்து நல்ல பிராண்டாக சூஸ் பண்ணுவீங்க.
நல்ல பிராண்டாக தான் சூஸ் பண்ணி நம்மகிட்ட இருக்கிறது வந்து பாண்டியன் இருக்குன்னா, மதர்ஸ் இருக்குது, வனிதா இருக்குது மெயினாக, அதுபோக ஸ்டார்வெல் இருக்கும், மகிழ்னு ஒரு பிராண்ட் இருக்கும்.
என்ன பிராண்ட் இருக்குது நம்மகிட்ட? ஓகே. ம் ம், ஓகே.
ஸோ இவ்வளோ பிராண்டு நம்ம டீல் பண்ணுறோம். எல்லாமே நல்ல பிராண்டுகளாக தான் இருக்கும். வனிதாவில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் போ போன வருஷமே மக்கள் வனிதாவில் நிறையா கேட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர், சூப்பர் டீலர் ஸ்பின்னர் சக்கரம்.
ம் ம், ஓகே.
ஸோ பத்து பீஸ் இருக்கும். இது பெரிய சக்கரம்.
ம் ம்,
ஒவ்வொரு சக்கரம் சக்கரமும் டைமிங் பார்த்தீங்கன்னா thirty second, thirty five second அது மாதிரி டைமிங் நல்லாயிருக்கும்.
சூப்பரு.
அதே மாதிரி வனிதாவில் மட்டும்தான் இருக்கும் இந்த இது பிங்க் கலர் கோன், அதாவது பிங்க்கு.
ம், பிங்க்கு.
மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா புஷ்வானம் வந்து நார்மல் கலர் க்ரீனிஷாக வரும்.
ஆ, பெண் குழந்தைங்களுக்கு சூப்பராக இது பார்த்து உட்காந்துருக்கோம்.
வனிதா மட்டும் பிங்க்கில் வரும். ஸோ பிங்க் கலர். ஆமாம்.
ஆ,
இது வந்து வனிதாவில் ஒரு shower item, mini pot mix.
mini பாட். ம்
ஸோ அஞ்சு பீஸ் இருக்கும். அது அஞ்சு அஞ்சு விதமான கலரில் ஷோ ஆகும்.
சூப்பர்ண்ணே.
இது பார்த்தீங்கன்னா வனிதாவோட சக்கரம், கலர் சக்கரம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சக்கரம், க்ரீன் கலர் சக்கரம், ஒரு ப்ளூ சக்கரம்.
ம்
ஸோ மூணு வெரைட்டி ஒரே கா இதில் வந்துடும்.
பேக்கிங்கும் கலர் கலராக இருக்குது, உள்ள பட்டாசும் கலர் கலராக இருக்குது.
குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஷவரு வனிதா பபுள்.
ம் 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 ஓகே,
இதுவும் ஷவர் ரெண்டு பீஸ் இருக்கும். ஷவர் ஐட்டம் நல்லா ஒரு கிராக்லிங் ஃபங்க்ஷனோட இருக்கும்.
சூப்பரு.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ் பிராண்டோட ஸ்னோபாலு, கை வச்சா சுடாது.
ம் ஓகே.
ஸோ டிங்ஸு க கலராக வரும்.
ம்
பாப்கார்னுங்கிறது வந்து நம்ம பாப்கார்ன் மாதிரி பொரியும். புஸ்வானம் வந்து பாப்கார்ன் மாதிரி பொரியும்.
ஆ ரைட்டு ரைட்டு. சவுண்டோட.
ஆமாம். இந்த தௌசண்ட் கேங்கிறது வந்து கிராக்லிங் ஃபங்க்ஷன் ஒன்று வரும்.
ஓகே, தௌசண்ட் வாலா மாதிரி இது.
நாலு நாலு விதமாக நாலு வெரைட்டி வந்திருக்கு. இது ஸ்டார்வெல் ஐட்டம்னா ஸ்டார்வெல்ல மோட்டு பட்லு இது.
சூ ஆ மோட்டு பட்லோ.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபங்க்ஷனு, ஒரு புஸ்வானம் ஒரு சங்கு சக்கரம், ரெண்டுமே ஒரு சேம் டைமில் ஃபங்க்ஷன் ஆகும், நல்லாயிருக்கும்.
ம் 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 ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈமு ஈமு எக்கு, இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
<laughs> எக்கு வச்சா எக்கு வெளியே வரும்.
எக்கு வெளியே வரும்.
ஆ
ஒரு ஷவர் ஃபங்க்ஷன் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு two in one function.
Right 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 right.
அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி.
ம் மதுரை மல்லி.
ஆமாம்,
மதுரை மல்லியில் பட்டாசு.
பட்டாசு.
sivakasi க்கு என்ன வேலை மதுரை மல்லி?
இதில் மூணு பீஸ் வச்சு ஷவர் வச்சு மதுரை மல்லி பட்டாசு பண்ணியிருக்காங்க.
ஓகே, பாருங்க மதுரை மல்லி. ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாக் மணி. இந்த பிளாக் மணி பார்த்தீங்கன்னா டே நைட் ஷாட்டு, டேவ்லேயும் போட்டுக்கலாம் நைட்லேயும் போட்டுக்கலாம்.
ம்
நைட்டு போட்டிங்கன்னா வெடிச்சு ஷவர் மாதிரி வரும். இது டேயில் போட்டோம்னா வெடித்து இது பணம் பணம் வேணும் கொட்டும்.
பணம் பணம். ம் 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 ம்
அது போக பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து இந்த சின்சானு நைன்ட்டி Watts, இது வந்து நம்மளோட அந்த இருபத்தெட்டு ஜெயிண்ட் சின்ன சரம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட digital effect.
ninety watts. Okay okay Okay.
இது நம்ம நூறு வாலாவோட டிஜிட்டல் எஃபெக்ட். புது பறவை பார்த்தோம்னா இந்த டாமா ஃபயர் ஒர்க்ஸோட லவ் ஃபயர்.
ஓகே.
இந்த லவ் ஃபயருங்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃபங்க்ஷன் வரும் ஒரே இதில்.
ஆ.
நம்ம ஒரு டைம் வச்சோம்னா புதுசான வெரைட்டியில் ஒரு நார்மல் வரும், ஒரு ஷவர் வரும், ஒரு கலர் வரும், மேலே ஒரு அவுட் ஷாட் அடிக்கும், கடைசி அஞ்சு சங்கு சக்கரம் சுற்றும்.
ஓகே.
ஸோ அஞ்சு ஃபங்க்ஷனும் சேம் டைமில் ஒரே டைமில் பார்த்துக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ்.
ம்.
ஸோ இந்த கம்பி சுற்றுற கம்பி, இது வந்து இந்த வருஷம் வந்து புது விதமான பேக்கிங்கில் டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்கு.
ஆமாமாங்க. ஓ.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐகோனு. ஐகோனுங்கிறது நம்ம அந்த கோனைஸ் வச்சு இது பண்ணுவோம் பார்த்தீங்களா.
ஆமாங்க.
ஸோ இதிலே வந்து ஐகோனு வச்சுருக்கு. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னா, நம்ம எப்படி நார்மலாக ஐஸ்கிரீம் பண்ணும்போது எப்படி பண்ணுவோம், ஸோ இங்கே ஒன்று பற்ற வச்சுக்கலாம், இங்கே ஒன்று பார்த்திங்கன்னா கையில் வச்சுக்கலாம், சுடாது.
ஆ, ஆ. ம்.
ஸோ இது வந்து இப்படி சும்மா கையில் வச்சு நம்ம ஐஸ்கிரீம் வச்சு இது பண்ணுற மாதிரி ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ.
அப்புறம் இது எல்லாருக்கும் நம்ம பிடிச்ச மண்சட்டி திருப்பதி லட்டு.
ம்.
ஸோ அந்த புஸ்வானம் இந்த வெரைட்டி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா cricket bat and ball. Bat ball வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பேட்டு பால் இருக்குது. இல்லை எனக்கு பேட்டு மட்டும் போதும் அப்படின்னு நினச்சா பேட்டு மட்டும் இருக்குது. ரெண்டுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் இன்னொன்று ஒரு சூப்பர் வெரைட்டி என்னென்னா, இது பார்த்தீங்கன்னா ஒரு புஷ்வானம், ஒரு அவுட்டு, மேலே ஒரு ஷாட்டு. ஸோ டூ இன் ஒன்று.
ஓ!
அதனால் இது பேரே வந்து டபுள்ஸ், ரெண்டு ரெண்டு ஃபங்க்ஷன்.
டபுள்ஸ். Okay, okay.
இது புது வரவு. இது வந்து நம்ம பிஸ்டல் பைஜி கன்னு, பெரிய கன்னாக இருக்கும்.
A K forty seven.
டப்பு டப்பு டப்புன்னு ஷூட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தா நம்ம டாமோ ஃபயர் ஒர்க்ஸோட பப்பு ஷவர். ஒரு யானை ஒரு யானை தும்பிக்கையிலேருந்து ஒரு புஷ்வானம் வந்து ஒரு ஷவர் வந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த ஃபங்க்ஷன் இதில் காட்டும்.
Oppo seven. ஓ!
ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இது வந்து ஞானவேல் ஃபயர் ஒர்க்ஸோட நாக் அவுட்டு, பபுள்ஸ் மாதிரி ஷவர் வரும், நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம், ம். ஓகேண்ணா.
அதுபோக இந்த வருஷத்துக்கான புது வரவுன்னு பார்த்தீங்கன்னா ஹாட் சில்லி. நார்மலாக நம்ம ஆமாம் பகலில் பிஜிலி வெடி போடுவோம் பார்த்தீங்களா, கையில் பிடிச்சி.
சில்லி. ஆமாங்க.
அது மாதிரி இதை நைட்டு இந்த பிஜிலி வெடி என்ன பண்ணிக்கலாம், தூக்கி பிடி.
ம்.
இது பிஜிலி மாதிரி இருக்காது, நம்ம கிட்கேட்டு அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
மிஷின் திரி போட்டுக்கிறதுனால இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், பிடிச்சி தூக்கி மேலே போட்டோம்னா வரும்போது அப்படியே பரபரப்பரன்னு வரும். ஸோ இது இந்த வருஷத்துக்கு புதுசாக வந்திருக்கு,
ஓ! ம். ஆமா. இந்த வருஷம் நெறைய வந்திருக்கு போல.
நிறையா வந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக சின்ன சின்ன ஷவர் பார்த்தீங்கன்னா கலர் ரெயின் அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து டிஸ்கோ ஷவரு அஞ்சு பீஸு அஞ்சு கலரு, டச் அண்ட் டச்சு, கை வச்சா சுடாமல் இருக்கும்.
ம்.
இது புது வெரைட்டி.
ஆ.
அது போக பார்த்தீங்கன்னா கோல்டன் ரைஸ் கோல்டு கலரில் வரும் அஞ்சு பீஸு.
ம்.
பீகாக் ஃபெதரு, ஸோ ஃபெதரோட ஃபங்க்ஷன் வந்து இதில் அஞ்சு பீஸ் வரும்.
ஓ
நெக்ஸ்ட் நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா படா பீகாக்கு. பீகாக்லேயே நம்மகிட்ட மூணு வெரைட்டி இருக்குது.
ஓகே.
படா பீகாக்கு அஞ்சு வே வரும்.
ம்.
அதே மாதிரி இது வந்து பேரே ஃபைவ் வே பீகாக்கு ஸ்டார்வெல்லோடது, இதுவும் அஞ்சு முகமாக வரும்.
ஓகே.
அது போக மினி பீகாக் ஒன்று இருக்குது.
Mini peacock.
ஆமாம், மூணு இது மட்டும் வரும். ஸோ இது வந்து முந்நூற்றம்பது ரூபா வரும், இது நூற்றம்பது ரூபா வரும், இது நூறுரூவா வரும்.
ம்.
நம்மகிட்ட மூணு வெரைட்டி அவைலபிள் இருக்குது.
ஓகேண்ணா.
அது போக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஹெலிகாப்டர் இருக்குது, ட்ரோனும் இருக்குது. ஸோ ரெண்டுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. லாலிபாப் இருக்குது, அஞ்சு பீஸு நம்ம கிராக்லிங் ஸ்பார்க்லர்ஸ் ஐட்டம் இருக்குது.
லாலிபாப்.
டோரா சிங்கர் இருக்குது, நம்ம அந்த விசில் சவுண்டு விரும்புகிறவங்களுக்கு புஷ்வானத்தில் விசில் வர்றது டோரா சிங்கரு. அது போக வால் இருக்குது, ஸ்வாடு வாலை பிடிக்கிற மாதிரி இது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது.
ஸ்வாட்.
மேரேஜ் சவுண்டு இருக்குது, நம்ம கலர் பேப்பராக கொட்டுற மேரேஜ் சவுண்டு இருக்குது. அது போக சிஸ்லிங்கு வாட்டர் ஃபாலு ரெண்டுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது டின்னு.
ஓகே.
அது போக பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டி ஆறாயிரம். இதெல்லாம் பார்த்தா இதுக்குன்னே தனி ரசிகர்கள் இருக்காங்க. இந்த ஆறாயிரம் கேட்டு அவ்வளோ ஒரு அழகான கிராக்லிங் ஃபங்க்ஷன் இருக்கும்.
ம்.
பாப்பின்ஸு அதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். ட்வீட்டுன்னு இருக்குது. இதிலே வந்து கோ கோல்டன் பீகாக்குன்னு ஒரு வெரைட்டி வரும். மொத்தம் நாலு வெரைட்டி வரும்.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட புது ஒரு செட் அவுட் ஃபென்ஸு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு பைப்பு பதினஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓகே. ம்.
மேலே போய் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நார்மலாக முப்பது ஷார்ட்டு தேர்ட்டி ஷார்ட்டெல்லாம் வந்து சின்ன பீஸு, அது ஓரளவு ஒரு ரெண்டு போஸ்ட் மரம் அந்த அளவு தான் போகும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹையாக போகும்.
ஆமாம். ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இந்த பைப்பு எந்த மாதிரி இருக்குன்னா இந்த பாருங்க, இந்த அளவு இருக்கும்.
ஓ, இதுதான் இது.
இதுதான் இது. So இதில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு அஞ்சு வருஷம் பதினஞ்சு ஷர்ட்டு ஒரு பீஸ் இருக்கும்.
okay. ம்.
இது இந்த வருஷத்தோட புதுசாக வந்திருக்கு.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வருஷத்தோட பெரிய பைப்பு, அஞ்சு இன்ச்சு பைப்பு.
அஞ்சு இன்ச்சு.
ஆமாம், உல்ஃபு. இதில் வந்து நாலு கலர் வெரைட்டி இருக்குது.
ஓகே.
ஸோ பார்த்தீங்கன்னா இது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அஞ்சு இன்ச்சு.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஆமாம்,
இதை சோடு இவ்வளோ பெருசு ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. ஆமாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து நம்மளோட Vanitha series, I world, red zone, pink out.
okay. ம்.
So வனிதாவோட மூணு அவுட்டு நம்மகிட்ட இந்த வருஷம் அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
நெக்ஸ்ட்டு டுவெல் ஸ்டெப்பு, ஒரே இதில் பன்னெண்டு ஷார்ட்டு பிரிஞ்சு அடிக்கும்.
டுவெல் ஸ்டெப். ம்.
டுவெல் ஷார்ட் டுவெல் ஸ்டெப்பு இது.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம அஞ்சு பீஸு அஞ்சு பீஸ் இருக்கிறதுல பென்டகன் பெரிய பீஸ் இருக்கும்.
பென்டகன்.
ஆமாம், ஃபுல்லாகவே கலர் கலர் ஷார்ட் அடிக்கும்.
ஓகே.
இதில் அஞ்சு பீஸ் ஒயிட் ஹவுஸ் இருக்குது. so White house வந்து வெடித்து நல்லா பற பொரியும், நல்லா கிராக்லிங்காக வித்தியாசமாக இருக்கும்.
White house. ம் ம்.
அதிலே புதுசாக பிளாக் அண்ட் ஒயிட்டுன்னு ஒன்று வந்திருக்கு. அதுவும் அஞ்சு பீஸு தான்.
ஓகே.
இதுவும் வெடித்து நல்லா பொரியும். இந்த மூணுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான அஞ்சு பீஸ் வெரைட்டி. இது ஒரு இந்த வருஷத்து புது வரவு.
ஓகே.
பேர் வந்து race car.
Race car.
Car மாதிரி இருக்கும். நம்ம பற்ற வச்சு அது பண்ணுவோம்.
ஆ.
இது எப்படி இது பண்ணுறதுன்னா இந்த மாதிரி கார் மாதிரி ஃபங்க்ஷன் வரும். பின்னாடி தேரி இருக்கும்.
ஓகே.
நம்ம பற்ற வச்சோம்னா அப்படியே காரு போகும். ஸோ இது வந்து இந்த வருஷத்தோட புது வரவு.
ஓ. ஓகேண்ணா. இப்போ என்னண்ணா பார்க்க போகிறோம்?
இப்போ வந்து நம்ம வந்து நம்ம புஸ்வான ஐட்டம் நம்மளோட என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத காட்ட போகிறோம்.
ஓகே.
ஸோ புஸ்வானம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸு, ஸ்மால் சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்மால் சைஸ். ம்.
ஸோ ஸ்மால் இருக்கும், பிக் இருக்கும், ஸ்பெஷல் இருக்கும், அசோகா இருக்கும், டீலக்ஸ் அஞ்சு பீஸ் இருக்கும், ஜெயிண்ட் இருக்கும் பத்து பீஸு, சூப்பர் டீலக்ஸ் ரெண்டு பீஸ் இருக்கும்.
ம். ஓகே. ஆ.
ஸோ இதெல்லாம் நார்மல் புஸ்வான வெரைட்டி.
ஓகே. ம்.
இதில் எங்கள்கிட்ட என்ன ஸ்பெஷல்னால் ரெண்டு வெரைட்டி இருக்கும். நீங்கள் வந்து பிராண்டடுக்கு ஒரு வேணும்னா பாண்டியன் பிராண்டடில் வந்து ஒரு பிக் இருக்கும்.
ம். ஓகே.
இதே இது வந்து ஒரு நியூ பிராண்டு, அதில் ஒரு பிக் இருக்கும். ஸோ ரெண்டுக்கும் வே ரேட்டு வந்து வித்தியாசம் இருக்கிறதுனால நம்ம ப்ரைஸ் லிஸ்ட்டில் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கனாலே தெரியும்.
ம். ஓ.
ஸோ ரெண்டு, ஒன்று நான் பிராண்டட் ஐட்டம் இருக்கும், ஒன்று பிராண்டட் ஐட்டம் இருக்கும்.
ஓகேண்ணா.
அது ஒரு ரேட்டு மட்டும் சொல்லிடுறேன்.
ம்.
இதில் ஸ்மால் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து முப்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ முப்பது ரூபா ஒரு பாக்ஸு, பத்து பீஸ் கொண்ட பாக்ஸு முப்பது ரூபா ஆகும்.
முப்பது ரூபா. ஆ.
இதே இது இது பிக் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஆகும். ஒரு பத்து பீஸ் பாக்ஸ் வந்து நாற்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
இது வந்து குருவி, ரெண்டே முக்கால் குருவி.
குருவி.
ஸோ ஆமாம், ஒரு ப இருபத்தஞ்சி பாக்கெட்டு சேர்ந்த ஒரு பண்டலு.
ம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்கெட் ரேட்டு ஆறுரூவா தான் ஒரு பாக்கெட் இருக்கு.
ஒரு பேக்கெட் ரேட்டு
ஆமாம், இந்த பண்டிலே நூற்றம்பது ரூபா தான்.
நூற்றம்பது ரூபா தான்.
ஆமாம், இருபத்தஞ்சி பாக்கெட் இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தா மூன்றரை மூன்றரை குருவி, மூன்றரை லட்சுமி.
மூன்றரை. ம்.
இது இது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வரும் ஒரு பாக்கெட்டு.
ஓகே.
ஒரு பண்டிலே நூறுரூவா தான் வரும்.
நூறுரூவா தான்.
ஆமாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு லட்சுமி, நாலஞ்சு சைஸு.
நாலஞ்சு லட்சுமி. ம்.
ஸோ இது ஒரு பண்டலே நூற்றி நாற்பது ரூபா வரும்.
நூற்றி நாற்பது ரூபா.
அது போக நம்மகிட்ட கோல்டு லட்சுமி இருக்குது, டீலக்ஸ் லட்சுமி இருக்குது.
ம். ம்.
இது கூட அந்த பெரிய வெரைட்டி காட்டிடுறேன்.
புது வெரைட்டி.
அதுபோக நம்மகிட்ட அஞ்சு இன்ச்சு இருக்குது, ஆறு இன்ச்சு இருக்குது. இந்த வருஷம் புதுசாக ஒரு ஏழு இன்ச்சு லயன் கிங் ஒவ்வொன்றும்.
ஏழு இன்ச் பெருசாக இருக்குது.
ஆமாம், ஒரு இதில் அஞ்சு பாக்கெட் இருக்கும்.
ம்.
ஒவ்வொன்றும் நம்ம அந்த கால் கிலோ பாம்பு அடித்தா என்ன சவுண்டு வருமோ அந்த அளவு ஒரு வெடி மட்டும் வரும். ஸோ ஒரு பாக்கெட்டில் அஞ்சு வரும்.
ஓ, சூப்பர்ண்ணே.
ஸோ லயன் கிங்கு ஏழு இன்ச்சு.
ம்.
நெக்ஸ்ட் பார்த்தா புஷ்வானம் பார்த்த மாதிரி சங்கு சக்கரம். சங்கு சக்கரத்தில் பிக்கு ஒரு சைஸ் வரும்.
ஓகே. ம்.
பிக்கிலே வந்து பத்து பீஸ் ஒரு சைஸு, இருபத்தஞ்சி பீஸ் ஒரு சைஸு, அசோகா ஒரு சைஸு, ஸ்பெஷல் ஒரு சைஸு, டீலக்ஸ் ஒரு size, disco wheel, whistling wheel. So இதெல்லாம் வந்து நார்மல் புஷ்வானம் வெரைட்டி வரும். இதுலேயுமே நம்ம ப்ரைஸ் லிஸ்ட்டில் என்ன பண்ணியிருப்போம்னா பிராண்டட் ஐட்டம் பிராண்டட் ஐட்டம் ஒரு இப்போ பாண்டியன்னா பாண்டியன் பிராண்டடில் அசோகா ஒரு இது, சும்மா நார்மல் பிராண்டடில் ஒரு இது.
ம்.
ஸோ ரெண்டு பிராண்டு ரெண்டு பிராண்டுக்கு தனித்தனி ப்ரைஸஸ் கொடுத்துருக்குறோம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது டீலக்ஸ் சக்கரமும் மதர்ஸ் பிராண்டு இருக்குது, இந்த ஜெனிஸ் பிராண்டு இருக்குது. ஸோ ரெண்டு சக்கரமும் ஒரு வேறு வேறு ப்ரைஸில் நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
இதில் வந்து நமக்கு அஞ்சு பீஸ் விசிலிங் வீல் வந்துடும், விஜய் பிராண்ட் வந்துடும்.
ஓகே. ஆ.
ஸோ பத்து பீஸு டிஸ்கோ வீல் வரும். டிஸ்கோ வீல் பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் இருக்கும்.
ம்.
டபுள் ஃபங்க்ஷனு, ஃப்ரண்ட் ஒன்று பேக் ஒன்று.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து நம்மகிட்ட வயர் சக்கரம். வயர் சக்கரம்னா இந்த சக்கரம் வந்து கம்பியில் இருக்கும், பத்து பீஸ் இருக்கும்.
வயிற்று சக்கரம். ம். ஆ.
சரிங்களா? ஸோ இப்படி கம்பியை பிடிச்சோம்னா சக்கரம் சுற்றும், நல்ல டைமிங் இருக்கும்.
ஓ,
ஸோ பத்து பீஸ் இருக்கிற இது வந்து நமக்கு நூற்றம்பது ரூபா வரும் ஒரு பாக்ஸ்.
கையிலேயே பிடிச்சிக்கலாம்.
கையிலே பிடிச்சிக்கலாம்.
ஓகே. ம்.
நாலடி சாட்டை, பம்பரம், நெஸ்லே ஷவரு அஞ்சு பீஸ் ஷவர் இருக்கும். அது போக ஜிப்ஸி இருக்கும்.
ஜிப்ஸி.
ஆமாம், கங்கா ஜமுனா உண்டு.
ம்.
Star drops, star, moon drops, sun drops. So மூணு வெரைட்டி இதில் உண்டு, அவைலபிள் உண்டு.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி ஐக்கோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பட்டர்ஃப்ளை உண்டு, ஃபோட்டோ ஃப்ளாஷ் உண்டு.
ம்.
இந்த lollipop high voltage,
High voltage lollipop.
high voltage lollipop, இந்த ரெண்டு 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 பீஸ் ஷவர் வந்து நம்மகிட்ட அவைலபிள் உண்டு.
Okay. ஓகே.
பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அஸ்ரபி, அஸ்ரபி ஸ்மாலு பிக்கு, இதெல்லாம் சின்ன குழந்தைங்க போடுறது.
ம். ஓகே. ம்.
ஸ்கை ஷாட்டு அஞ்சு பீஸ் ஸ்கை ஷாட்டு, காம்பேக்டாக சின்ன பீஸு, குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்குறோம்.
ஓகே.
மூணு பீஸு கிராக்லிங், அதாவது புஷ்வானத்தில் மூணு பீஸு கிராக்லிங் ஃபங்க்ஷன் இருக்கிறது.
ம் ம்
மூணு பீஸ் உள்ள பாக்ஸ் இருக்குது. ரெண்டு பீஸ் இருக்கிற பீ பவுல் இருக்குது.
இப்போ
பாண்டியன் பிராண்டோட பீ பவுல் இருக்குது. இந்த ஸ்பார்க்லர்ஸு டிஃப்ரெண்ட்டாக இந்த ஸ்டார் ஸ்பார்க்லர்ஸு, ஆர்டின் ஸ்பார்க்லர்ஸ் கேட்குறவங்களுக்கு இந்த ஸ்பார்க்லர்ஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ம்
ஸோ இதில் வந்து நாலு வெரைட்டி வரும். நாலு நாலு விதமான கலரு, நாலு விதமான டிசைனில் வரும்.
ஓகே.
ஒரு நார்மல் கலர் கோட்டி, ஒரு பிராண்டட் கலர் கோட்டி, ஒரு ஸ்பெஷல் கலர் கோட்டி, மூணு ஐட்டம் கலர் கோட்டியில் வச்சுக்கிறோம்.
ஓகே.
கலர் கோட்டி டீலக்ஸு, ஆமாம், இதில் ரெண்டு, ஒன்று பிராண்டட் ஐட்டம், ஒன்று நான் பிராண்டட் ஐட்டம், ரெண்டு item.
டீலக்ஸ். Okay
அஞ்சு பீஸ் ஷவரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வெரைட்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா Green colour ஒன்று வரும், பவர் பாட் வரும், ப்ளூ ஐஸ் வரும், இந்த ராஜு கலர் கலர் வரும், மேஜிக் பட்டர்ஃப்ளை வரும்.
okay. ம் ம்
அது போக பார்த்தீங்கன்னா குர்குரே, லேஸ் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து விதமான வெரைட்டி வரும். ஃபேண்டசி வெரைட்டி வரும்.
ஓகேண்ணா.
எல்லாமே அஞ்சு அஞ்சு பீஸு.
ம்
நூற்றம்பது பார்த்தீங்கன்னா ஆறு பீஸில் ஷவரு, ஸ்டைல் வேல்டு.
ஆறு பீஸில் ஷவரு.
ஆமாம், பாண்டியன் ஷவர் வந்து ஆறு பீஸில் ஸ்டைல் வேல்டு ஒன்று இருக்குது.
ம்
ஹோலி நைட்டுன்னு அதே மாதிரி ஒரு ஆறு பீஸ் ஷவர் இருக்கும்.
ஓகே.
இது ரெண்டுமே ஆறு பீஸ் ஷவரு.
ஓகேண்ணா.
ஒண்டட்டி இது ஒரு வெரைட்டி, மூணு விதமான கலரில் வரும்.
ம்
இந்த ஒண்டட்டி வந்து ஒரு வெரைட்டி வரும்.
ஓகே.
அது போக செவன் ஷாட்டு, சைரனு எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் உண்டு.
ம் ம்
ஷார்ட் ஐட்டம் பார்த்தா சோட்டா ஃபென்சி, ரெண்டு inch fancy, two point five inch fancy, two point seven five, அதாவது ட்ரிபிள் ஸ்டெப்பு மூணு ஷார்ட் அடிக்கும், அது ஒரு ஃபேன்சி.
ஓகே. ம் ம்
மேலே மூணு இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு, மூன்றரை இன்ச்சில் ஸ்பெஷலு, மூன்றரை டபுள் பாலு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, டுவெல் ஸ்டெப்பு, எல்லா எல்லா வெரைட்டியும் நம்மகிட்ட ஷார்ட் ஐட்டம் உண்டு.
ஓகே.
ஷார்ட்னு பார்த்தா நம்மளோட டுவெல் ஷார்ட்டில் மூணு வெரைட்டி உண்டு. ஒரு twelve shot multi colour, twelve shot rider, twelve shot ஒரு வல்கோனா கிராக்லிங்கு.
okay. ம் ம் ம்
அது போக டுவெண்ட்டி ஃபைவ் ஷாட்டு, தேர்ட்டி ஷாட்டில் நம்மகிட்ட ஒரு ஏழு எட்டு வெரைட்டி இருக்குது.
ஓகே.
சிக்ஸ்டி ஷாட்டு, சிக்ஸ்டி ஷாட்டில் ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி இருக்குது.
ம்
ஒன் டுவெண்ட்டி ஷாட்லேயே ஒரு த்ரீ வெரைட்டி இருக்குது. டூ ஃபார்ட்டி ஷாட்டு இங்கே இருக்குது, Two forty short.
okay. Two forty.
அது போக ஃபைவ் டுவெண்ட்டி ஷாட் இருக்குது.
Five twenty.
Rocket item பார்த்தீங்கன்னா லுனிக் ராக்கெட் இருக்குது, two sound rocket, three sound rocket, whistle rocket, அந்த வெரைட்டி இருக்குது.
ஆ okay.
விசிலில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சிக்ஸ்டீன் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் விசில் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் விசிலு இங்கே இருக்குது, ராக் அண்ட் ரோலு.
ம்
அது போக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சிஸ்லிங் இருக்குது சோனியில்.
ஓகே. ம்.
ஃபிஃப்டி விசில் இருக்குது, ஹண்ட்ரட் விசில் இருக்குது. ஸோ
ஓகே.
அண்ணா அடுத்து நம்ம பார்க்குறதுண்ணே
அடுத்து வந்து நம்மகிட்ட ஷட் அவுட்னா ஷட் அவுட் ஃபேன்ஸுனா இது வந்து டென் இன் டென்னு பேர்.
செட் அவுட்.
அதாவது ஹண்ட்ரட் ஷாட்டு ஒரே டைமில் பத்து ஷாட் அடிக்கும்.
ஆ ஓகே, அதாவது பத்து தடவை போகும், பத்து பத்து ஷாட்டு.
அதே மாதிரி டென் டைம் பத்து இன்ட்டு பத்து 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 ஷாட்டு.
சூப்பரு.
ஸோ இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
நம்மளை மாதிரி சின்ன குழந்தைங்க வெடிக்கிறது.
இதெல்லாம் பெரிய ஆளுங்க அடிக்கிறது. மூவாயிரத்தி ஐநூறுரூவா இதோட ப்ரைஸ் வரும்.
ஓகே,
ஸோ செட் அவுட்டில் இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ஒன்று இருக்குது.
யூனிவர்சல்.
ஆமாம்,
ஆ ஹா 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 யூனிவர்சலு, சீட்டா, டைட்டானிக்கு.
சீட்டா, அது போக டைட்டானிக்கு ஃபைவ் ஸ்டார்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே நம்மகிட்ட குடோனில் ஸ்டாக்கு.
ஓகே, இரநூத்தி நாற்பது ஷாட்டு.
அது அது எல்லாம் நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம். ஸோ மற்ற எல்லா வெரைட்டியும் இருக்குது. அது போக பாம் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட bullet, auto, hydro, three ply bomb, five ply bomb, seven ply bomb, twelve twelve ply, நம்ம அந்த ஒரிஜினல் டுவெல் ப்ளை சொல்லுவாங்க, பெரிய பாம்பாக இருக்கும்.
ம் okay, நல்ல பெரிய பாமாக இருக்கும். பிரித்து காட்டிருங்க. எதான் டுவெல் ப்ளே.
இந்த பாம்பு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
சூப்பர். ப்ரைஸ் அப்படி தான். அதாவது ஆறு ரூபாலேருந்து இவங்ககிட்ட அவைலபிள்.
ம்
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து நம்ம சொன்ன மாதிரி ப்ரைஸ் லிஸ்ட் நீங்கள் இவர்கிட்ட வாங்கிட்டு நம்ம ஏரியாவில் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் கொடுத்த ஒரு இருபதாயிரம் ரூபாயோ இருக்கும். ஆனால் இவர்கிட்ட பத்தாயிரம் ரூபாயோ இருக்கும் இல்லைங்களாண்ணே?
பத்தாயிரரூவா தான் இருக்கும் கண்டிப்பாக.
இப்போ நம்ம எப்படி நாம் அவங்களாம் வாங்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு?
அதான் நம்ம ஸ்க்ரீனில் நம்ம கொடுத்துருக்கிற நம்பரை அவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ அந்த லிங்க்கில் அவங்க வந்துட்டாங்கன்னா போதும்.
ம் ம்
அவங்க என்ன டீட்டெயில் கேட்குறாங்களோ அதை நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே.
ப்ரைஸ் லிஸ்ட் நம்ம ப்ரைஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ not two முந்நூற்றி ரெண்டு ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். நம்ம கடையில் மட்டும் முந்நூற்றி ரெண்டு ஐட்டம் வச்சுருக்கோம்.
அடேங்கப்பா, ஒரு ஒரு ப்ரைஸ் லிஸ்ட்டில் சூப்பரு.
ஆமாம், அவங்க என்ன ஐட்டம் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி அவங்க எடுத்துக்கலாம்.
இன்னொரு விஷயம் கேட்க சொல்லுவாங்கண்ணே, அதாவது நான் சூஸ் பண்ண பட்டாசு மட்டும் வருமா இல்லை மாற்றி மாற்றி வருமானலாம் கேட்காங்க. ஏன்னா போன தடவை வந்து அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க.
கேட்டாங்க.
அது நம்ம சொல்கிறது கடமை இல்லையா?
ஆமாண்ணா, நம்ம ம அதாவது லாஸ்ட் மினிட்ல வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து சில பொருட்கள் நம்ம நிறையா ஸ்டாக் வராது.
அதுதான்.
ஸோ அந்த ஃபேக்ட்ரி சஸ்பெண்ட் ஆகிருக்கும், க்ளோஸ் ஆகிருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் அதுக்கு ஈக்குவலான ஒரு சில பொருட்கள், ஒரு சில பொருட்கள் தான் ரொம்ப சேஞ்சஸ் இருக்கும்.
அதாவது லாஸ்ட் டைம் மட்டும்தான், நல்லா புரிஞ்சுக்குங்க.
லாஸ்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
லாஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். இப்போ இருக்கிற போதே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே ஆளு இருக்கிறாங்க, டக்கு டக்குன்னு பாக்ஸ் போடுவாங்க, கொரியர் வந்துகிட்டே இருக்கும் வந்துக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் கேட்டதே அப்படியே வந்துக்கிட்டே இருக்க போகுது.
இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ இதை விட இன்னொரு விஷயம் நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. என்னென்னா, நான் சொல்கிறத விட நீங்கள் வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். நம்ம கணேஷ் கிராக்கர்ஸோட வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் பதில் சொல்ல நாங்கள் அவைலபிள் இல்லைங்களா? நான் இன்னொரு முறை லொக்கேஷன் சொல்லியிருந்தேன் எப்படி வரணுன்றது.
ஆனால் லொக்கேஷன் வந்து பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்ரீனிவாசா நகர்னு ஆட்டோவில் தான் கேட்கணும்.
ஓகே,
ஸோ இந்த ஏரியாவுக்கு பஸ்ஸஸ் எதுவும் வராது. ஸோ ஒரு ஆட்டோவில் வந்து ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துக்கலாம்,
இதுதான் விஷயம். கான்டாக்ட் பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போவே வாங்கி வச்சுக்க வழி பாருங்கள். தீந்து போச்சுன்னா கிடைக்காது.
கிடைக்காது.
Thanks for வாட்சிங்.